வணக்கம் தாயக உறவுகளை மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம் இன்றைய தினம் யாழ்ப்பாண போலிஸ் நிலையத்தினால் புது வருட தினத்தை இட்டு ஒழுங்கு செய்யப்பட்டிருந்த நிகழ்வொன்றின் போது யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஐந்து வயது பாலகன் சிங்கள மொழியை சரளமாக பேசி சிங்கள பொலிஸ் அதிகாரிகள் உட்பட அனைவரையும் வியப்பில் ஆத்தியது மட்டுமல்லாது அனைவர்களின் அமோக பாராட்டையும் பெற்றுக்கொண்ட நிகழ்வொன்று யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றிருக்கிறது அது தொடர்பான பதிவுகளோடு இணைந்திருப்போம் පොලිස් දෙපාත්තුමෙන්දු ආරම්භ වේ එක්ජාසටසිය හෙටහේ සක්තන්ද තුන්බලි තිනවේය පොලිස් නිලොදායෙන් දවසේ පැයවිසි හතරම අපි හෙමෝම වෙනවන් පැපවෙනවා ස්තීලංාවපුොටලාා පොලිස් ස්ථාන හාරසිය තිස් දෙකක් කිපන අතර அதிக நிலத்தில் பிரிசா போலீஸ் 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 අග එකසිය දහනමය හා එකසිය දහ අට ඇමැති මට අති අතර මේ සමහා මාජන භාවි්‍යය සඳහා එක හත නමින් ලදපුරකතනාංගේහඳුන් පාදී ඇත ජාතනය ස්ටික්කයේ ගැනදාවන් ගනාාපීවත් ආරක්ෂා කැල්න පොලිසිට අපි හමෝම ආදරයෙන් ඇරනවා වගේම ඇවඩම්බලෙනවා அன்பான தாயக உறவுகளை மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருங்கள்